வணக்கண்ணியர்களே நீங்கள் அணிந்திருப்பது இன்றைய ராசி பல நிகழ்ச்சிகளோடு இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு மேச ராசி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள் கலை படிகளில் அலட்சியங்களுடன் செயற்படுவதை தவிர்க்கவும் ரிசபராசி நேர்களே இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது மிதுனராசினேயர்களே புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும் போட்டிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கடகராசினர்களே உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும் மனதை உறுத்திய சில கவலைகள் மறையும் சிம்மராசினேயர்களில் எதனையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும் குழந்தைகளிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும் கன்னிராசினேயர்களே புதிய விடயங்களை கற்றுக்கொள்வீர்கள் புதிய வேலைக்கான உதவிகள் கிடைக்கும் ராசினியர்களே இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் சாதகமாக அமையும் உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள் விருச்சிகராசினேயர்களே உணவு விடயங்களில் கட்டுப்பாடு வேண்டும் நண்பர்களின் மத்தியில் செல்வாக்கு உயரும் தனுசுராசினேயர்களே எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும் பிறமொழி மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் மகர ராசினியர்களே திட்டமிட்ட சில பணிகளில் தாமதம் உண்டாகும் குழந்தைகளிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது கும்பராசி மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் மூத்த ஆதரவாக இருப்பார்கள் மீனராசி மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள் ரசனை தன்மையில் மாற்றம் உண்டாகும் இத்துடன் இன்றைய ராசிபல நிகழ்ச்சி நிறைவடைந்தது தொடர்ந்தும் நாளை காலை ராசிபல நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம் நன்றி